படிக்கும்போது என்ன செய்வோம்னா, பெரிய பெரிய புத்தகமாக லைப்ரரியில் எடுப்போம். அதை அப்படி கையில் அப்படி வச்சுட்டு போகிறப்ப ஆப்டிக்ஸ் அப்படி கையில் எடுத்துகிட்டு போனால் பார்க்குறவங்களாம் ஆப்டிக்ஸ் படிக்கிறாரு. அது ஒரு நாளும் திறந்து பார்க்க மாட்டோம். ஆனால் பெருமையாக பெரிய புக்கை அப்படி கையில் வச்சுக்கிட்டு பார்க்குறவங்க காலேஜ் போகிறாரு அப்படிம்பாங்களே. அதுக்காக சபாபதினு ஒரு படம் வந்துச்சு. சபாபதி படத்தில் இங்கிலீஷ் பேப்பர் வச்சுட்டே உட்காந்துருப்பேன். அவனுக்கு வாசிக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. பழைய ஆளுகளுக்கு தெரியும். அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த இப்படி ஒரு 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 அமைப்பிலே போவாங்க. அது அல்ல வாழ்க்கை. கற்றுக்கொள்ள வேண்டும். இலக்கியங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பசிப்பினி மருத்துவன் என்று ஒரு பாடல் அற்புதமாக சொல்லுகிறது. அருமையான ஒரு பாடல். யான் வாழும் நாளும் பன்னன் வாழிய. தொடங்கும் போதே பாருங்க, நான் எவ்வளவு நாள் வாழ்றேனோ அவ்வளவு நாள் உதவி செய்யக்கூடியவன் இந்த உலகத்தில் வாழணுங்கிறான். யான் வாழும் நாளும் பன்னன் வாழிய. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் சாரசாரையாக மக்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. அது எங்கே போகிறாங்க அப்படின்னா, சோறு வாங்கிறதுக்காக அந்த பசிப்பினி போக்கக்கூடிய மருத்துவனுடைய இல்லத்தை நோக்கி எல்லாரும் போய்கிட்டே இருக்கிறாங்களாம். அது எப்படி போகுதான், சிறு நுண்ணெரும்பின் சில்லொழுக்கு எய்ப்பன்னு எழுதுறார். அந்த சின்ன எறும்பு இவ்வளோ வரிசையாக போகுது பாருங்க. வரிசை பிளக்கும், பிளக்காது. நம்ம ஒரு நாளாவது வரிசையாக போகிறோமான்னா கிடையாது. அதனால தான் ஒரு கவிஞன் எழுதுனா, வரிசை பிளப்பவன் பரிசை இழப்பான், வரிசை பிளப்பவன் பரிசை இழப்பான்னு சொன்னார். அந்த வரிசையில் போதான் சிறு நுண்ணெரும்பின் சில்லொழுக்கு எய்ப்ப சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், பசிப்பினி மருத்துவன் இல்லம் அணித்தோ செய்தோ கூறுமின் எமக்கே. எப்பா நான் பசின்னு வந்திருக்கிறேன், எனக்கு சாப்பாடு போடக்கூடிய அந்த மருத்துவன் இல்லம். பாருங்க, ஒரு டாக்டர் வர்றாரு, அதே நேரத்தில் பசியாகிய பிணியை போக்கக்கூடியவருக்கும் மருத்துவன் அந்த காலத்தில் சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மருத்துவன் பசியாகிய பிணியை போக்கக்கூடிய, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னா, குடிப்பிறப்பு அளிக்கும் விழுப்பம் கொள்ளும்னா, 10 விஷயம் சொல்றான் பசி. இன்னைக்கு பாருங்க, அதனாலதான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமான் பசிப்பிணி போக்குனார். அது ஆன்மீகமாக நம்ம பார்க்கக்கூடாது. பசித்தவருக்கு சோறு போடுவது தான் உண்மையான ஆன்மீகம். நம்ம கழுத்தில் ருத்ராட்ச கொட்டை போடுறதும் நெத்தியில் பட்டை போடுறதும் கிடையாது. அதெல்லாம் வழிபாட்டு முறைகள். அதை நம்ம போய் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். பசித்தவருக்கு சோறு போடு. அதனால தான் சொன்னான் வள்ளல் பெருமான் அதை தான் செஞ்சார். அன்னைக்கு மூட்டிய நெருப்பு இன்னைக்கு வரைக்கும் அணையாமல் இருக்குன்னா என்ன காரணம் அப்படின்னா பசிப்பினி.